மார்க்கெட்டில் கிடச்ச பெரிய தேங்காய் சைஸில் இருக்கிற இந்த கத்திரிக்காயை வச்சு இன்றைக்கி ஒரு ஃப்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ஃப்ரை. வாங்க எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். வணக்கம் மக்களே, welcome to ThiruSivam media. சமையல் சோதனை செய்யலாம் வாங்க. நேற்று மார்க்கெட் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காய்கறி கடையில் தேங்காய் கத்திரிக்காய்னு வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அது ஏற்கனவே பார்க்குறதுக்கு தேங்காய் சைஸில் தான் இருந்துச்சு. கலர் மட்டும் தான் வேறையாக இருந்துச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த அளவுக்கு பெரிய தேங்காய். இதுவே ஒரு பெரிய தேங்காய் தான் ஆக்சுவலாக. ஸோ கத்திரிக்காயுமே நல்லா பெரிய கத்திரிக்காய். அதை வச்சு எப்படி ஒரு ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கழுவிக்கிறலாம். ஏன்னா சுத்தம் சோறு போடும்னு சொல்லுவாங்க. நமக்கு சமைக்க தெரியுதோ இல்லையோ, நல்லா கழுவுனா அதாவது அட்லீஸ்ட் அதுவாக சோறு போடுதான்னு பார்க்கலாம். ஸோ நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் பாத்திரத்தில் எந்த அளவுக்கு ஏற்கனவே ஃபுல்லாகவே இருக்குது. நல்லா டார்க் ஊதா கலரில் இருந்துச்சு. ஒரு பெரிய நாவல் பழம் இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த டைப்பாக தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அதை ஒரு நடுவில் கட் பண்ணிக்கிடலாம். அப்போ தான் நமக்கு பெரிய பீஸாக கிடைக்கும். ஸோ என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா இதை வச்சு ஒரு சிங்கிள் பீஸாக அதை வச்சு ஃப்ரை பண்ணலாம்னு. ஸோ நடுவில் கட் பண்ணால் ஒரு பெரிய பீஸாக கிடைக்கும், நல்லா அகலமான ஒரு பீஸாக. வேறு நல்லாவே நல்லா எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. ஸோ இது எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு சொல்லி கம்பேர் பண்ணுறக்காண்டி ஒரு தேங்காய் உடச்ச தேங்காய் எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும். இப்போ எந்த அளவுக்கு ஏற்கனவே தேங்காய் சைஸும் அதோட சைஸும் ஒன்றா தான் இருக்குது. அந்த தேங்காயுமே ஒரு பெரிய தேங்காய் தான். ஸோ இதை கட் பண்ணால் நல்லா ஒரு பெரிய பீஸாகவே கிடைக்கும். ஓகே, வாங்க ஒரு சென்டராக கட் பண்ணிக்கிடலாம். ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா ஸ்லைஸ் போடுறது நல்லா போடுவாங்க. புதுசாக சமைக்கிறதுனால கொஞ்சம் அதே அளவில் கட் பண்ணணும், இல்லைன்னா ஒரு பக்கம் பெருசாகவும் ஒரு பக்கம் சிறுசாக வந்துடும். ஸோ ஸ்லோவாகவே கட் பண்ணிக்கிடலாம். எந்த அளவுக்கு கரெக்டான பீஸாக இருக்கோ அந்த அளவுக்கு கரெக்டாக வந்துடும். இல்லைன்னா ஒரு பக்கம் ரொம்ப முன்ன பின்ன இருந்துச்சுன்னா ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும், இல்லை அதிகமாக வந்துடும், அந்த மாதிரி ஆயிரும். ஓகே, ஏற்கனவே சமமாக கட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம சிம்பிளாக ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவை போட்டுடலாம். ஆக்சுவலாக இதில் நான் உப்பு, மஞ்சள், மிளகா பொடி 3 தான் போட்டிருந்தேன். ஒரு சிம்பிளான மசாலா தான். மசாலாவை ஃபுல்லாமே அப்ளை பண்ணிடலாம். அதில் மஞ்சள் போட்டு குளிப்பாட்டின மாதிரி ஆயிடுச்சு. மஞ்சள் போட்டு குளிப்பாட்டினது இல்லை மசாலா போட்டு குளிப்பாட்டினதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கலர் நல்லாவே மாறிடுச்சு. ஓகே, இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஹீட்டான உடனே இதில் போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு பேனோட இது இறக்கும். இது ஒரு சின்ன சின்ன பாத்திரம் தான், இருந்தாலும் அதோட இதே ஃபுல்லாக வந்துருச்சு. பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் நல்லா கொதிக்குதுன்னு.
ஆக்சுவலாக அது கொதிக்கும்போது பார்த்தீங்கன்னாலே தெரியும் சென்டர் பார்ட் எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வருதுன்னு. எனக்கு தெரிஞ்ச உள்ளே கொஞ்சம் எண்ணெய் போயிட்டு அதில் கொதிக்கிற இது மேலேயுமே அந்த எஃபெக்ட் தெரியுது போல். ஒரு தடவை லைட்டாக திருப்பி போட்டுடலாம். ஸோ நல்லாவே கொதிக்கட்டும். இடையில சமைச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் கலரில் இருக்குது. என்ன கோல்டன் கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க, கரண்ட் போயிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ இது வந்து ஃப்ளாஷ் லைட்டில் போட்டு எடுத்தது, அதான் அந்த கோல்டன் கலரில் வந்திருக்கு. இதான் மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழிச்சு கரண்ட் வந்த பிறகு உள்ளது. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு ஓரளவு நல்லாவே வந்துருச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா எல்லாமே உள்ளே ஃபுல்லாமே அப்ளை ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு உயர்தர சைவ உணவகத்தில் சமைச்ச கத்திரிக்காய் மாதிரி இருக்குது. அவ்வளோதான் மக்களே. ஓகே, போகிற போக்கில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க மக்களே. வாழ்க வளமுடன்.